கோவை கோவையில் மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் அனைத்து மதத்தினரும் இணைந்து கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட்டம். ஆலயத்திற்கு சிறப்பு பிரார்த்தனைக்கு வந்த பொதுமக்களுக்கு பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் கொடுத்து வரவேற்ற இந்து, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள். இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் இன்று கொண்டாடி வருகின்றனர். தமிழகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் இதனை முன்னிட்டு சிறப்பு ஜெப வழிபாடு, கூட்டு பிரார்த்தனை ஆகியவை நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கோவை ரத்தினபுரி பகுதியில் உள்ள புனித சின்னப்பர் ஆலயத்தில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டது. பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கொண்டாடப்பட்ட கிறிஸ்துமஸ் விழாவில் இந்து, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்து கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாட்டிற்காக ஆலயத்திற்கு வருகை தந்த பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் ஆகியோருக்கு மூன்று மதத்தினருக்கும் பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் கொடுத்து வரவேற்றனர். சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தை போற்றும் வகையில் அனைத்து மதத்தினரும் ஒன்றிணைந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடியது பலரிடமும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பெத்லகேம் நகரில் உலக மக்களெல்லாம் எதிர்பார்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்தில் இந்த உலக மக்கள் மீட்படைய வேண்டும், பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும், நிம்மதியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வளமையையும் நோயில்லாத வாழ்வையும் பெற்று இந்த உலகம் மகிழ்வோடு வாழ வேண்டும் என்று சொல்லி பிறந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு பெருவிழாவிலும் அதே ஆசீர்வாதத்தை இந்த உலக மக்களுக்கெல்லாம் கொடுக்கும்படியாக இன்றைய நாளிலே இந்த பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த அந்த எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா மக்களுக்கும் நிறைவாக கிடைக்க எல்லோருக்குமே கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டினுடைய நல்வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்க நம்ம என்ன மாதிரி கொண்டாடுறோம்?
இன்றைய நாளிலே அதே எண்ணத்தோடு இந்த திருப்பலி நடைகின்ற இடமும் மாட்டுத் தொழுவத்தை போல வடிவமைத்து எல்லா மக்களுக்காகவும் ஏழைகளுக்காகவும் எளியவர்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அந்த இயேசு கிறிஸ்து எல்லா மக்களுக்கும் தொடர்ந்து ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு இன்றைய நாளிலே மாட்டுத் தொழுவத்தினுடைய வடிவத்திலே இந்த திருப்பலி நடைகின்ற இந்த இடத்தையும் நம்முடைய பிரான்சிஸ் இளையோர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் தயாரித்திருக்கின்றார்கள். இளையோர்களுக்கு நமது பாராட்டுக்களும். பாத்திமா இந்த காந்திபுரம் பங்கை சார்ந்த எல்லா பங்கு மக்களுக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் மக்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த புத்தாண்டு மகிழ்ச்சியாக இருக்க எங்களுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுதுமே இந்த பாத்திமா சர்ச் இந்த கோவை மறை மாவட்டத்திலே மிக முக்கியமான ஒரு இடம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்ற ஒரு இடம். அதிலும் இந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நாட்களிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி அன்னை மரியாள் வழியாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாளிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வர இருக்கின்றார்கள், வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த அன்னையின் வழியாக ஆண்டவர் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்க வருகின்ற ஒவ்வொரு மக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கின்றோம்.